வணக்கம். நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்கள் அப்பா, அதாவது 10 வயசு 11 வயசுக்குள்ளே இருக்கும்போது உங்கள் அப்பா அம்மா உங்களை அடிச்சிருப்பாங்க. நீங்கள் பண்ணுற சுட்டித்தனமெல்லாம் ரொம்ப ஒரு வாழ்த்தனமாக இருக்கிறதுனால உங்களை கண்டிச்சிருப்பாங்க. அப்போ கூட உங்களை அடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களும் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகளோ வந்து யாராவது அவங்க குடும்ப சம்மந்தப்பட்ட நண்பர்களோ வந்து சொல்லும்போது, ஏங்க பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க, இப்படியே பிள்ளைய அடிக்கிறதுன்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம அப்பா அம்மா கூட சொல்லுவாங்க, ஏங்க இந்த வயசுல அடிச்சு வளர்த்தாதான் உண்டு, இந்த வயசுல 5ல வளையாதது 50ல வளைய போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழந்தை முழுமையாக உருவாக்கப்படுகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஏஜ்லன்னு பார்த்தீங்கன்னா 11 வயசுக்குள்ளதான். அங்கே சொல்லப்படுற விஷயங்கள், அங்கே திணிக்கப்படுற வார்த்தைகள், அங்கே அதை தான் சொல்லுவாங்க. பெரியவங்க குழந்தைகளுக்கு முன்னாடி பெரியவங்களாம் சண்டை போடக்கூடாது, அங்கே அவங்களும் வக்கரமான வார்த்தைகளை பேசக்கூடாது, கெட்டத்தனமான வார்த்தைகளை பேசக்கூடாது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படக்கூடாது. அதெல்லாம் பார்த்தா குழந்தைங்களோட மனசு பாதிக்கப்படணுங்கிறத மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, அங்குதான், ஏன்னா அங்குதான் ஒரு குழந்தை முழுமையாக உருவாக்கப்படுகிறான். அங்குதான் அங்கே பதியப்படுற விஷயங்கள் தான் பிற்காலத்தில் அவனை மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு தான் கொண்டு போக போகுது. இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தப்பட்டது தான் மாவீரன் அலெக்சாண்டருக்கு. அது அவன் ஏன் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி வெற்றி வெற்றின்னு உலக நாடுகள்லாம் கைப்பற்றிக்கிட்டே போனாங்கிறதுக்கு காரணம் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னங்கிறது பிற்பாடு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கதைக்குள்ளே போகலாம். அலெக்சாண்டரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய தந்தை பிலிப்பை பற்றி பேசுவோம். ஏன்னா பிலிப்போட வரலாற்றுலேருந்து வந்தோம்னா அந்த அலெக்சாண்டரோட கதை வந்து நம்மளுக்கு முழுமையான ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிரேக்க நாட்டின் வடபகுதிக்கு இன்னொரு பெயர் தான் மாசிடோனியா. இங்கே வசித்தவரும் கிரேக்கர்கள் தான். அதாவது மத்தியில கிழக்கு மேற்குல இருக்கிற கிரேக்கர்களுக்கும் அந்த மாசிடோனியால இருக்கிற கிரேக்கர்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். நம்ம மத்தியில இருக்கிற, அதாவது கிழக்கு மேற்குல இருக்கிற கிரேக்கர்கள் அங்க பேசப்படுறது வந்து கிரேக்க மொழி தான். அங்க பேசுற கிரேக்க மொழி வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த மாசிடோனியால பேசுற கிரேக்க மொழி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப வந்து ஒரு கொச்சத்தன்மையா இருக்கும். அதாவது நளினம் இல்லாம இருக்கும், வார்த்தைகளை வந்து ஒரு தெளிவு இல்லாம இருக்கும். இப்போ எப்படி இந்த தமிழை வந்து திருநெல்வேலி பாசையில் எப்படி பேசுகிறோம், மெட்ராஸில் ஒரு பாசையில் பேசுகிறோம், மதுரையில் எப்படி இந்த தமிழை பேசுகிறோம், அதே மாதிரி கிரேக்க மொழியே ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மொழியாக பேசக்கூடிய ஒரு ஆட்கள் அங்கே இருந்தாங்க அந்த நாட்டில், கிரேக்க நாட்டில். அதாவது கிழக்கு மேற்குலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மொழியாக இருக்கும். ரொம்ப ஒரு கொச்சத்தன்மையாக ரொம்ப நளினம் இல்லாமல் வார்த்தைகளை பேசக்கூடிய கிரேக்க மொழி எங்கே பேசப்பட்டதுன்னா மாசிடோனியாவில். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து நாகரிக வளர்ச்சியில் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அதனால மற்ற பகுதியில் இருக்க கிரேக்கர்களாம் மாசிடோனியாவில் இருக்கிற கிரேக்கர்கள்லாம் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு மிக்க வடக்கத்தியர்கள்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதனால வந்து அந்த அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்காம அவங்களை வந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு சமூகத்தின் மாதிரியே ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. அந்த நாட்டு சில பேர் ஆண்டுகிட்டு தான் இருந்தாங்க. அதனால மற்ற படையெடுப்புகள்லாம் வந்து வரப்ப அந்த மாசிடோனியா வந்து கைப்பற்றணுங்கிற முறையெல்லாம் ஆர்வம் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து நாகரிக வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு 22 வயது இளைஞன் இந்த மாசிடோனியாவை மிகப்பெரிய ஒரு நாடாக கொண்டுட்டு போகணும், நாகரிக வளர்ச்சி மிக்க ஒரு நாடாக கொண்டுட்டு போகணும், நாகரிக மிக்க ஒரு நாடாக ஆக்கணும், செல்வங்களை நிறைய திரட்டி நாட்டை செம்மப்படுத்தணுங்கிற ஒரு இளைஞனை திரண்டு வந்தான். அந்த இளைஞனோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிலிப் இப்படி நினைச்சதுல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா இந்த மாசிடோனியா ஆண்டுட்டு இருக்க பெரிட்டிகாசுங்கிற மன்னனோட உடன் பிறந்த கூட பிறந்த தம்பி தான் இந்த பிலிப். அண்ணன் எப்படி பெரிட்டிகாஸ் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றது, தூங்குறது, அந்த புற அலைகளோட உல்லாசமாக இருக்குது, இப்படி தான் பொழுது கழிச்சிட்டு இருந்தார். அதாவது யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துங்கப்பா, எனக்கு சாப்பாடு, தூக்கம், அந்த புற அலைகளோட உல்லாசம் இது இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் இருந்தார். ஆனால் பிலிப்போட எண்ணங்கள் செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த எண்ணங்களாக இருந்துச்சு. அதாவது நம்ம மாசிடோனியா மக்களை நாகரிக மக்களாக ஆக்கணும், இங்கே மாசிடோனியாவில் வந்து செல்வ செழிப்பு நாடாக ஆக்கணும், அதுக்கு உண்டான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருந்தார். அண்ணா அப்படி இருக்கார், நம்ம அண்ணன் தான் அப்படி இருக்கார், நம்மளும் அப்படி இருந்துக்கணுங்கிற மாதிரிலாம் இல்லை, மிகப்பெரிய ஒரு பொறுப்போடு இருந்தார். அதுக்காக முயற்சியில் இவர் ஈடுபட்டிருந்தார். அதனால என்ன பண்ணுவாருன்னா, மாசிடோனியா கிராமங்களுக்கெல்லாம் போய், மாசிடோனியாவில் இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சிற்றூருக்கெல்லாம் போய் என்ன பண்ணுவாருன்னா, வீரதீர கதைகள்லாம் சொல்லி அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் ஒன்று திரட்டி இராணுவத்தில் சேர்க்கிற, அதாவது போர் வீரராக மாற்றி அந்த போர் வீரர்களை சேர்க்கணுங்கிற முயற்சியெல்லாம் ஈடுபட்டு இருந்தார். அதாவது இராணுவ பலம் இருந்தால் தான் நம்ம இன்னொரு நாடை போய் கைப்பற்றணுங்கிற முயற்சியில் ஈடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு எண்ணத்தோடலாம் அவர் ஈடுபட்டு இருந்தார். அண்ணா அப்படி போய் எல்லா கதையிலும் வர மாதிரி அண்ணங்கிறவன் அரசனாக இருக்கணும், தம்பிங்கிறது தளபதியாக இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் ஒரு சூழ்நிலை தான் அதுவும் இங்கே இருந்துட்டு இருந்தார். இருந்தாலும் அண்ணா அப்படி இருக்கிறதா நம்மளும் அப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, மிகப்பெரிய ஒரு பொறுப்போட தான் இவர் இருந்துகிட்டு இருந்தார். மிகப்பெரிய எண்ணங்கள் திட்டங்கள்லாம் வகுத்து வச்சிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாசிடோனியா பக்கத்தில் ஆம்பி போலீஸ் ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாங்கிஸுங்கிற ஒரு மலை, அந்த மலையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் கிடைக்கக்கூடிய ஒரு மலை. அந்த நகரத்தை நம்ம கைப்பற்றிட்டோம்னா அந்த பாங்கிஸ் மலை நம்மளுக்கு சொந்தமாயிரும். அங்கே இருக்கிற செல்வங்களை வச்சு நம்ம வந்து மாசிடோனியாவை வந்து செல்வ செழிப்பாக ஒரு நாடாக ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு திட்டங்கள்லாம் வகுத்துருந்தார். இருந்தாலும் தனிச்சு ஒரு சுயமாக ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தார். ஏன்னா அண்ணங்கிறத தான் அங்கே அரசனாக இருக்கிறார், அதனால தனிச்சு சுயமாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருந்தார். அதுக்காக பொறுமையாக இருந்துகிட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரிட்டிகாஸ் எதிரி நாட்டு படைகளால் கொல்லப்படுகிறார். அந்த இடத்துக்கு பிலிப்பு மன்னனாகிறாரு. மன்னனானா உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த ஆம்பி போலீஸ் நகரத்தை கைப்பற்றுறாரு. அங்கே இருக்கிற மலையும் அவருக்கு சொந்தமாகுது. அந்த தங்க மலையும் கைப்பற்றுறாரு. அங்கே இருக்கிற தங்கங்களை வச்சு இவர் எப்படிலாம் நாட்டை முன்னேற்றணும்னு நினைச்சாரோ அதேமாரி அதுக்கு மேலேயே இரு மடங்கு பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் உருவாக்குறாரு, அறிஞர்கள் உருவாக்குறாரு, மிகப்பெரிய ஒரு மேதைகளை உருவாக்குறாரு. ஒவ்வொரு வீடாக போய் தன்னோட படைவீரர்களை திரட்டி ஒவ்வொரு வீடாக போய் எப்படிலாம் பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தணும், எப்படிலாம் மொழியை பேசணும், இந்த கிரேக்க மொழி, இந்த கொச்சையாக பேசியிருந்த மொழியெல்லாம் எப்படி தெளிவாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நாகரிகமாக இருக்கணும், எப்படி டீசெண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒவ்வொரு மக்களாக திருத்தி முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். நம்ம நாடு வந்து மாசிடோனியாங்கிற வந்து மிகப்பெரிய எல்லா நாட்டுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகிற மாதிரி செய்திகள்லாம் சொல்லி மக்கள்கிட்ட மத்தியில் கொண்டுட்டு போகிறாரு. அதனால மாசிடோனியா மிக கொஞ்சம் குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சியில் செல்வ செழிப்பு நாடாக ஆகுது. அதுக்கு பிறகு இடையில பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொண்ணு பார்க்குறப்ப கல்யாணம் பண்ணுங்கிற இடத்துல முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறப்ப ரெண்டு தடவை திருமண ஏற்பாடெல்லாம் பண்ணுறப்ப அவர் வந்து கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிலிப்புக்கு வந்து ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா வந்து பொட்டையாக இருக்கும். அதனால வந்து நிறைய பெண்கள் வந்து அவர் அந்த போகிற அலைகள் வச்சுக்கிட்டு இருந்தாலும் குடும்பம் நடத்துங்கிறது ஒரு பொண்ணு தேவை இல்லையா? அது வந்து வேறு நாட்டில் போய் பொண்ணு பார்க்குறப்ப ஒரு மன்னனோட மகளையே யாரையும் பார்க்குறப்ப அவங்க வந்து ஒரு பொட்டகணனோட நான் வாழ்றதா அப்படிங்கிற மாதிரி ஏளனமாக பேசுறதுனால அவர் வந்து திருமண வாழ்க்கையிலேருந்து ஒதுங்கியே இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து எப்படியாவது இவருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்கிற மூத்த தளபதிகள் அமைச்சர்கள்லாம் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒரு நாட்டோட மன்னனோட ஒரு பொண்ணுகிட்ட போய் எல்லாத்தையும் விஷயத்த சொன்னோன்னா இவரோட வீரதீர செயல்கள்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு மனப்பூர்வமாக இவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாங்க. ஒரு நாள் திருமண ஏற்பாடு நடக்குது. அந்த திருமண ஏற்பாட்டுக்கு வராங்க. அந்த பொண்ணோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பியாஸ். ஒலிம்பியாஸும் பிலிப்பும் சந்தோஷமா வாழ்க்கை பயணத்தை தொடங்கி போயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் வந்து விதி விளையாட ஆரம்பிக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, எல்லார் மன்னருக்கும் இருக்கிற மாரி ஒரு கெட்ட பழக்கம் பிலிப்புக்கும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த புற அலைகளோட அதிகமாக தொடர்பு வச்சிருக்கிற இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒலிம்பியாஸ் வந்து பிலிப்போட மன்னர் பிலிப்போட பேசுறதே நிப்பாட்டிடுறாங்க. அறவே எல்லா ஆண்களும் மாரி நீங்களும் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நிப்பாட்டிக்கிறாங்க. பின்னால் வந்து அவர் வந்து திருந்திக்கிட்டாலும் இருந்தாலும் பல பெண்களோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டாததுனால எந்த ஒரு பெண்ணுமே தன்னோட கணவன் தனக்கு மட்டும்தான் சொந்தமாக, பிறருக்கு சொந்தம் கிடையாதுங்கிற உரிமையில தான், அதே ஒரு உரிமையில தான் இவங்க இருந்தாங்க. அதனால வந்து பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிக்கிட்டாங்க. அதனால வந்து அதாவது வழிக்கே வந்து பிலிப்பே வந்து பேச வந்தாலும் ஒலிம்பியஸ் வந்து அவங்கள வந்து விலகி விலகி போய் அவங்கள்ட்ட பேசுறதே வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் 6 மாதம் கல்யாணம் ஆகி பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைமாதையாக கர்ப்பிணியாக இருக்கிற தன்னோட மனைவி ஒலிம்பியாஸை விட்டுட்டு இல்லீரியங்கிற ஒரு நாட்டுக்கு போர் பூமிக்கு புறப்படுறாரு. அந்த நாட்டை கைப்பற்றுறதுக்காக போர் பூமிக்கு போறாரு. பல நாட்கள் அங்கே போர் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த போர் நடந்துட்டு இருக்கிறப்ப இவர் வந்து எதிரிகளை பந்தாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட்டத்திலேருந்து ஒரு 10 பேர் திப்பு திப்புன்னு ஒடியாடுறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாசிடோனியாவோட பாதுகாப்பு வீரர்கள். அவங்க ஒடியாறதை பார்த்தோன்னா அவங்களை திரும்பி பார்க்குறாரு, வந்து பிலிப்பு பார்க்குறாரு. அவங்க முகத்தில் வந்து சந்தோஷம் ரேகை வரவங்க ஏதோ வர்றதை பார்த்தோன்னா சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் சொல்ல வராங்கிறது இவர் புரிஞ்சு போகிறது. கிட்ட வந்து அவங்க வந்து மூச்சு இறக்க சொல்கிறாங்க, மன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் பிலிப்புக்கு, மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தில் கூத்தாடுறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 பேர் ஓடியது இன்னொரு விஷயத்தை ஒன்று சொல்ல வராங்க. அவங்க பார்த்து திரும்பி பார்க்குறாரு. அவங்களும் வந்து சொல்கிறாங்க, மன்னா நீங்கள் வந்து ஆசையாக வளர்த்த வெள்ளை குதிரை ஒலிம்பிக்கில் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் பிலிப்புக்கு. என் மகன் பிறந்ததுமே 2 வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறான்னு சொல்லி சந்தோஷத்தில் குதூகலிக்கிறாரு. கிமு 356 ஜூலை 26 இதுதான் அலெக்சாண்டர் பிறந்த தேதி. சந்தோஷத்தில் கூத்தாடுறாரு. அவனுக்கு அங்கேயே பேர் வைக்கிறார். என் மகனுக்கு நான் பேர் சூட்ட போகிறேன், எல்லோரும் வாருங்கள்ங்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லீரியா நம் கைவசம் வந்து விட்டது. ஆகா ஆகா, என் மகன் வெற்றிகளை பிறந்ததுமே 3 வெற்றிகளை எனக்கு தந்து விட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் குதிக்கிறார். அங்கேயே அவனுக்கு பேர் சூட்டுகிறார். என்னன்னு சொல்றான், அலெக்சாண்டர்னு சொல்லி பேர் சூட்டுறாரு. எல்லாருமே கூட்டத்தில் இருக்கிற எல்லா படை வீரர்களும் அலெக்சாண்டர் அலெக்சாண்டருக்கு ஒரே கோஷமா அந்த போர் பூமியை அலெக்சாண்டருங்கிற எதிரொலிக்குது. இல்லீரியா நாட்டை கைப்பற்றின சந்தோஷத்தோட என்ன பண்றாரு பிலிப்பு, சீக்கிரமே மாசிடோனியா போகணும், தன்னோட குழந்தைய பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் விறுவிறுன்னு தன்னோட மாசிடோனியாவுக்கு வர்றாரு. வந்தோடனே நேராக அரண்மனைக்கு வந்தோடனே தன்னுடைய அரசவைக்கோட போகாம நேராக தன்னோட பெட்ரூமுக்கு, அதாவது ஒலிம்பியாஸோட பெட்ரூமுக்கு போறாரு. குழந்தைய பார்க்கறதுக்காக போறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒலிம்பியாஸ் பக்கத்தில் குழந்தை அலெக்சாண்டர் படுத்திருக்கிறான். குழந்தைய தூக்கலாம் அப்படின்ட்டு கீழே குனிஞ்சு தூக்க போறாரு. உடனே ஒலிம்பியாஸ் தடுத்துறாங்க. குழந்தைய தூக்காதீங்க, குழந்தைக்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இது என்னோட குழந்தை, என் உரிமைப்படி தான் வளர்ப்பேன், அவனை ஒரு வீரனாக்குவேன், ஒரு சூரனாக்குவேன்னு சொல்றாங்க. இதனால உங்கள்கிட்ட ஒப்படைச்சனா உங்களை மீறி உண்டான புத்திகள் உண்டாயிருன்னு சொல்லி அவங்கள வந்து ரொம்ப இதாக பேசிடுறாங்க. அதனால வந்து பிலிப்புக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமாக ஆகிடுது. அதனால காலப்போக்கில் மாறிடுவா அப்படிங்கிற ஒரு இதில் அங்கேருந்து விலகி வந்துடுறாரு. நாட்கள் நகருது, குழந்தையும் வளருது. பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வீரதீர கிரேக்க கதைகள்லாம் சொல்லி ஒலிம்பியாஸ் நல்லபடியாக அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக கிரேக்க கதைகளை சொல்லி சொல்லி தான் சோறு ஊட்டுவாங்க. சொல்லப்போனால் அலெக்சாண்டர் சோறு சாப்பிட்டதோட கதைகளை தான் அதிகமாக சாப்பிட்டு அவன் வளர்ந்தான். கிரேக்கத்தில் எவ்வளோனா கதைகள் இருக்கோ அந்த கதைகள்லாம் சொல்கிறேன். நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ந்துக்கிட்டே போகுது. அவருக்கு பிலிப்புக்கு ஒரு சின்ன ஒரு தர்ம சங்கடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒலிம்பியாஸோட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரேக்கரோட பழக்கம். அதாவது இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வந்து பூனை வளர்ப்போம், கிளி வளர்ப்போம், புறா வளர்ப்போம். ஆனால் கிரேக்கர் பாதி பேரோட சில வழக்கங்கள் எப்படி இருக்குன்னு வந்து பாம்புகளை வளர்ப்பாங்க. அதே முறையில் தான் இது வந்து ஒலிம்பியாஸ் வந்து பாம்புகளை அங்கே பெட்ரூம் குழந்தை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் பாம்புகளாக இழைஞ்சிட்டு இருக்குது. இது வந்து பிலிப்புக்கு மிகப்பெரிய ஒரு பயமாக இருந்துச்சு. நெஞ்செல்லாம் பதப்பதிச்சுது, என்ன இப்படி பாம்புகளாக வளர்க்க, எங்கே சொன்னால் தான் கேட்க மாட்டாள், இருந்தாலும் சண்டை வந்துடுது. ரெண்டு பேரும் எதாவது சொன்னான்னு வச்சிங்கன்னா ரெண்டு பேருக்கும் பேச்சு முத்தி பெரிய பெரிய சண்டையாக வந்து கருத்து முதல் உண்டாகி ரெண்டு பேருக்கும் புருஷன் கொண்டாடிக்காது. ஒலிம்பியாஸுக்கும் பிலிப்புக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை வந்துடும். அதனால் ஒன்றுமே சொல்ல முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா சாதாரண தண்ணி பம்பு ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் மலை பாம்புகளாக அரண்மனையில் அங்கே பெட்ரூமில் இழைஞ்சிக்கிட்டு இருந்தனால அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோ, இவனை வச்சு தான் அந்த மாசிடோனியா நகரத்துக்கு அடுத்த மன்னர், நமக்கு அப்புறம் அந்த மாசிடோனியா ஆள போகிற முழு அதிகாரமும் அலெக்சாண்டர்கிட்ட தான் இருக்குது. இப்படி குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டு இருப்பார். ஆனால் அதெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அவங்க வந்து ஒலிம்பியாஸ் வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இவர் எப்படிலாம் வளர்க்கணும்னு நினைச்சாரோ அதேமாரி அதோட 3 மடங்காக அங்கே அலெக்சாண்டர் உருவாகிட்டு இருந்தான். அது வந்து பிலிப்புக்கு தெரியாது. இப்போதான் குழந்தை பிறந்த மாதிரி இருந்துச்சு பிலிப்புக்கு. பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் வந்து 11 வயசுல வந்து நின்று இருந்தான். ஒரு நாள் பிலிப்பு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறது. அப்பா என்ன இவ்வளோ பரபரப்பாக எங்கே கிளம்பிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு கிட்ட போய் கேட்குறான். அப்பாப்பா எங்கப்பா போறீங்க, நானும் வரேன் அப்படின்னு போய் அலெக்சாண்டர் கேட்குறான். நான் ஒரு நம்ம ராஜ்யத்துக்கு தேவையான குதிரைகள் வாங்க போகிறேன், புறப்படுறதுனால சீக்கிரம் 5 நிமிஷத்தில் கிளம்பி வா, நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவனும் புறப்பட்டு ரெண்டு பேரும் குதிரை சந்தைக்கு போகிறாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு குதிரை சந்தை, எல்லா நாட்டிலையும் இருக்கிற எல்லா ரக குதிரைகளும் அங்கே வந்து குவிஞ்சு கிடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நடுப்புல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குதிரையை பிடிச்சிட்டு சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் கூட்டத்தை விலக்கிட்டு நின்று பார்க்குறாங்க. மன்னர் பிலிப்பும் பார்க்குறாங்க, அவங்க கூட வந்தவங்களாம் நின்று பார்க்குறாங்க. அலெக்சாண்டரும் பார்க்குறான். அந்த குதிரையோட உரிமையாளர் கத்துறான், இந்த மாசிடோனியாவில் சிறந்த வீரன் கூட இல்லையா அந்த குதிரையை அடக்கிறதுக்குன்னு சொல்லி குக்கரல் விட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு எல்லாருமே அது ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஆர்வத்தில் அந்த குதிரையை வாங்கலான்னு அடக்க பார்க்கறதா கூட அவர் என்ன பார்த்தீங்கன்னா குதிரை எம்பி என்ன தன்னோட கால் குழம்புகளால் அவங்கள எலும்பு உடைப்படுற அளவுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்து அவங்கள எலும்பை உடைச்சிருது. அதனால வந்து யாருமே அந்த குதிரையை வாங்குறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க. உடனே அலெக்சாண்டர் அதை பார்த்துட்டு இருக்கிறான். உடனே ஓடி போய் அவங்க அப்பாட்ட சொல்கிறான், பாப்பா அந்த குதிரையை வந்து நான் அடக்கிறேன்ப்பா அப்படிங்கிறான். உடனே அதெல்லாம் முடியாது, மிகப்பெரிய ஒரு குதிரை 5 அடி 7 அங்குலம், 5 அடி 7 அங்குலம் உங்களுக்கு குதிரை, அதெல்லாம் வந்து அடிப்படுத்துகிற உன்னோட எலும்பு உயிருக்கே ஆபத்தா போயிடுறான். இவன் விடாப்படியே இல்லைப்பா, நான் அந்த குதிரையை கண்டிப்பாக நான் அடக்கிறேன் அடக்கிறேன்னு சொல்லி கெஞ்சி கேட்டுருந்தாலும் சரி அந்த குதிரையை அடக்கிட்டேன்னா அந்த குதிரையை உனக்கு வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு பயம், என்ன பிள்ளைகிட்ட இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய படைவீரர்கள்ட்ட ரகசியமாக கண் சாடை செய்கிறாரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் சாடை தான் கிரேக்கரோட அதிகப்படியான ஒரு சிக்னலாக இருந்துச்சு. அவங்க கண் சாடைன்னா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. இந்த குதிரையால் ஏதாவது பிள்ளைக்கு ஏதாவது ஆபத்துனா உடனே அந்த குதிரையை கொண்டு வரணும், அந்த குதிரையை வைக்கிற அந்த உரிமையாளரும் கொண்டு வரணுங்கிற போய் ஒரு கண் சாடை சொல்கிறாரு. அதனால சுற்றி பாதுகாப்போட அலெக்சாண்டர் அடக்க போகிறதுக்கு முன்னாடி சுற்றி நின்றுக்கிறாங்க. இவன் போய் குதிரையை பார்க்குறான், சுற்றி பார்க்குறான், சுற்றி சுற்றி ஒரு 4 தடவை அந்த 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 என்ன அந்த குதிரை எந்த நாட்டை சேர்ந்த குதிரைன்னு பார்த்தீங்கன்னா தெசாலி நாட்டை சேர்ந்த குதிரை. அந்த குதிரையோட பேர் பியூசிஃபேலஸ்ங்கிற அந்த குதிரையோட பேர். அந்த குதிரையை சுற்றி சுற்றி வரான். யாரே? அலெக்சாண்டர். அவனுக்கு வயசு 11. குதிரையை அப்படியே சுற்றி சுற்றி வரான். வானத்தை பார்க்குறான், குதிரையும் பார்க்குறான், கிழக்கு திசையும் பார்க்குறான், மேற்கு திசையும் பார்க்குறான். அதுக்கு கிழக்கு திசை சூரியன் தோண்டி இருக்கிற திசை முகமாக அது குதிரை பார்த்துட்டு இருக்கு. அதனால கணச்சிக்கிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும். அப்படியே என்ன பண்ணுறான், திரும்பி வரான். தன்னோட 4 விரலை வச்சு உடம்புல அப்படியே தடவிப்படி என்ன பண்ணுறான், குதிரையை அப்படியே லாபமாக என்ன பண்ணுறான், மேற்கு முகமாக திருப்பி அப்படியே தடவி கொடுத்து தடவி கொடுத்து ஒரே தாவா தாவி குதிரை மேலே அமர்ந்து அதுக்கிட்ட காதில் ஏதோ இருக்குன்னு சொல்லி என்னென்ன பண்ணுறான், அப்படியே தடவி கொடுத்து என்ன பண்ணுறான், ஒரே பாய்ச்சல அந்த மைதானத்தையே ஒரு 4 ரவுண்டு வர்றான். பிலிப்புக்கு சந்தோஷம், சந்தோஷம்னா பேரானந்தம். அடா இப்படி ஒரு மகனை நம்ம பெத்தமான மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் குதிகளிக்கிறாரு. மைதானமே அதிருது, குதிரையோட உரிமையாளரே அதிர்ந்து போகிறான். அப்பா இப்படி இந்த வயசுல இவ்வளோ ஒரு வீரனா அப்படின்னு சொல்லி அதிர்ந்து போகிறான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா மைதானத்தை ஒரு 6 ரவுண்டு வந்ததுக்கு பிறகு குதிரையிட்ட இருந்து இறங்குறான். ஓடி போய் தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் கட்டி பிடிச்சிக்கிறான். உடனே அலெக்சாண்டரை கூப்பிட்டு மண்ணே கேட்குறாரு, என்ன பண்ணுன அந்த குதிரை எப்படி வந்துட்டு அடங்குச்சு? அது ஒன்றும் இல்லைப்பா, அது வந்து வானத்தில் வந்து சூரியனோட கதிர்வீச்சு எல்லாம் அது கணச்சிக்கிட்டு இருந்து அது வந்து தெரியாதனால நான் வர நேராக அது முகத்திலே நின்று அந்த சூரிய ஒளி கண்ணில் பட்டதுனால, அந்த குதிரையோட கண்ணில் பட்டதுனால அது வந்து கணச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அது வந்து மேற்கு முகமாக நிப்பாட்டி அதுக்கு தடவி கொடுத்து நீ ஏறுன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அலெக்சாண்டருக்கிட்ட புத்தி கூர்மையை நினச்சி மிகப்பெரிய ஒரு வியப்படுகிறாரு. இதுதான் முதல் சம்பவம். அலெக்சாண்டர்கிட்ட வீரம் அப்பதான் முதல் முறையாக வெளிப்பட்டது. மன்னர் பிலிப்பு சொன்னபடி என்ன பண்ணுறாரு, அந்த குதிரையை வாங்கி அலெக்சாண்டர் கொடுக்குறாரு. அந்த தெசாலி நாட்டை சேர்ந்த அந்த குதிரையோட பேர் பியூசி பேலஸ். 5 அடி 7 அங்குலம் உள்ள ஒரு குதிரை இது. அந்த குதிரையோட வயசு பார்த்தீங்கன்னா 7, அலெக்சாண்டருக்கு வந்து வயசு 11. சரி, அந்த நாலு பொழுதும் அந்த குதிரையோட தான் பொழுதை கழிக்கிறாரு. சரி, பையனை இப்படியே வச்சிருந்தா சரி வராது, இனிமேல் வந்து அவனை போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். ஏன்னா சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் வந்து அவனுக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா அவன் அறிவு மேல் மேலும் மேம்படும்னு நினச்சிட்டு நம்ம போய் ஒலிம்பியாஸ்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக மறுப்பா. அதனால வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு யோசனை செய்கிறாரு. என்ன பண்ணால், அந்த ஒலிம்பியாஸோட சொந்தக்காராக இருக்கிற வந்து லியோனடைஸ்ன்னு ஒரு தாய்மாமா முறை, அதாவது ஒலிம்பியாஸோட தாய்மாமா முறையில் இருக்கிற ஒருத்தர் தான் மிகப்பெரிய ஒரு பாத்தியராக இருக்கிறார். அவர்கிட்ட போய் அலெக்சாண்டரை சேர்க்கிறாரு. அவர் வந்து அதிகப்படியாக வந்து பாடம் நடத்துறத மருத்துவத்தை பற்றியும் போர் திட்டங்கள் எப்படி வகுக்கிறது, போருக்கு போகணுன்னா அந்த போர் பூமியில் என்னென்ன இடங்கள் பிரச்சனைகள் இருக்குங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி அலெக்சாண்டருக்கு சொல்லி வந்து ஒரு நல்ல ஒரு வாத்தியாராக சொல்லி ஒரு மாணவனாக உருவாக்குறாரு அலெக்சாண்டரை. அடுத்தபடி சில நாட்கள் கழிச்சு என்னன்னா, லியோனடைஸ் வந்து தன்னோட சொந்த நாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால நான் சொந்த நாட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவு ஏற்படுறப்ப, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு இப்படி பாதியிலே விட்டுட்டு போறீங்களேன்னு சொல்லி பிலிப்பு கேட்குறாரு. இல்லை, இவனை வந்து இப்படியே விட்டுட்டா சரி வராது, இவன் வந்து மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக வளர்ந்துட்டு இருக்கான், இவெல்லாம் இவனுக்கு என்னோட மிகப்பெரிய ஒரு மேதைகிட்ட கொண்டு இவங்களை விட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மேதையாக உருவான் அப்படின்னு சொல்லிட்டு அரிஸ்டாட்டிங்கிற ஒருத்தர்கிட்ட அறிமுகம் செய்து வைக்கிறாரு. அரிஸ்டாட்டில கொண்டு விடுங்க, அவன் தான் இவனுக்கு கரெக்டான ஆளுன்னு சொல்லி அரிஸ்டாட்டில போகிறாரு. சில நாட்கள் வந்து அரிஸ்டாட்டிலையும் பாடம் கேட்கிறாரு அலெக்சாண்டர். மன்னர் பிலிப் தன் மகன் அலெக்சாண்டரை அரிஸ்டாட்டில மாணவனை சேர்த்தது பிறகு அங்கிருந்து போறாரு. அரிஸ்டாட்டில் அவனை வந்து அலெக்சாண்டரை வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த மாணவனை உருவாக்குற முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அரிஸ்டாட்டில் எந்த ஒரு துடுக்கான கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு வந்து மிகவும் தெளிவான பதில்கள் அவன்கிட்ட அலெக்சாண்டர்கிட்ட வர பதில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவான பதில்கள். அவர் சொல்ற எதை வந்து எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியது. அது போர் திறமைகளாக இருக்கட்டும், போர் பயிற்சிகள், போர் திட்டமிடுதல், ஒரு போர் நடக்க போகுதுன்னா அந்த போர்களை உண்டான அதை சுற்றி நடக்கிற திட்டமிடுதல், அது எப்படி வந்து அந்த திட்டமிடுங்கிற இதில் பிளான்லாம் சொன்னால் கூட அதை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சொல்கிற வார்த்தைகள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துது அரிஸ்டாட்டில். இந்த வயசில் இவ்வளோ திறமையாக இருக்கானே அப்படின்னு கண்டு வியப்படைகிறாரு. அதாவது கிரேக்கத்திலே மாமேதையாக இருக்கிற அரிஸ்டாட்டிலே வியந்து போகிற அளவுக்கு அந்த சிறுவன் அலெக்சாண்டருங்கிற அந்த சிறுவன் மிகப்பெரிய ஒரு வீரனாக உருவாக்கிட்டு இருக்கான் அரிஸ்டாட்டிகிட்ட. ஒரு நாள் பிலிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அப்போ போய் அரிஸ்டாட்டிலே போய் பிலிப்பிட்ட சொல்கிறாரு, உங்கள் மகன் இந்த மாசிடோனியாவே கட்டி ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவான் அப்படின்னு சொல்கிறாரு. பிலிப்புக்கு எல்லையில்லா சந்தோஷம். ஒரு வாத்தியார் வந்து தன் மகனை பற்றி தன் தந்தைகிட்ட சொல்லும்போது அந்த தந்தை எந்த அளவுக்கு ஒரு ஆட்சி சந்தோஷப்படுவாரோ அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்படுறாரு. அங்கே வந்து பார்த்து மகனை வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. திருப்பி வந்து பார்க்குறாரு. அவங்க பார்த்தீங்கன்னா அவனோட குதிரை, அந்த பியூசி போலஸோட குதிரையோட விளாண்டுக்கிட்டு இருக்கிறான். உடனே மகனை கூப்பிட்றான், மகனை அலெக்சாண்டர், உன்னிடம் கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்கிறாரு. அலெக்சாண்டர் அப்படியே ஏறி முகத்தை வந்து பிலிப்போட முகத்தை பார்க்குறாரு. அப்பா இப்படி நம்ம எந்த அளவுக்கும் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதே இல்லையே அப்படின்னு என்ன இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. தன்னோட அரண்மனையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பூங்கா, அந்த பூங்காவை பார்த்தீங்கன்னா அதாவது பிலிப்புக்கும் ஒலிம்பிக்காஸுக்கும் எப்பயாவது சண்டை வருதுன்னா பிலிப்பு மன நிம்மதிக்கு போகக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூங்காவில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்தாருன்னா அவர் மனசு வந்து சாந்தமாயிரும். அந்த மாரி மிகப்பெரிய ஒரு சோலை நிறைந்த ஒரு பூங்கா. அந்த பூங்காவுக்கு அலெக்சாண்டர் அழைச்சிட்டு போகிறாரு. அப்பா நம்மள்ட்ட அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்ல போகிறாரு. நல்லா கேட்டுங்க. அலெக்சாண்டருக்கு வயசு 11. இந்த வயசுல அவனை அழைச்சிட்டு போறாரு அந்த பூங்காவுக்கு. அங்கே போய் உட்காராரு, பூங்காவில் உட்காராரு. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருக்கிறாரு. அலெக்சாண்டரோட முகத்தை கொஞ்ச நேரம் பார்க்குறாரு. திருப்பி சுற்றி முற்றி பார்க்குறாரு, திருப்பி பார்க்குறாரு. அலெக்சாண்டரும் பிலிப்பை அப்பா அப்படின்னு நம்மள்ட்ட ஒரு தனியாக ஒரு விஷயத்த சொல்ல போறாரு அவருக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு பிரமிப்பு ஏற்படுது அலெக்சாண்டருக்கு. மகனே அலெக்சாண்டர், கிழக்கு திசையில, நல்லா கேட்டுங்க, மகனே அலெக்சாண்டர், கிழக்கு திசையில இந்தியான்னு ஒரு நாடு இருக்கிறது. அங்கு ராமாயணமும் மகாபாரதங்கிற வீரகாவியம் படைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மரகதங்களும் வைரங்களும் மாணிக்கங்களும் கொட்டி கிடக்குன்றது. அங்கே இருக்கிற அந்த கலாச்சார மக்களை, அந்த இந்தியா தேசத்தில் இருக்கிற கலாச்சார மக்களை நம்ம நாட்டில் இருக்க மாசிடோனியா மக்களுக்கு நீ அறிமுகப்படுத்தி வைக்கணும். என்னுடைய நீண்ட நாள் கனவு லட்சியம் எல்லாமே என்கிட்ட அது இருந்துச்சு. ஆனால் என்னோட வயசுக்கு அது முடியல. பல நாடுகளை வெற்றி கொள்ளணும். நீ அந்த நாட்டை கைப்பற்றி நம்ம அந்த இந்தியாவில் இருக்கிற பழக்க வழக்கங்கள், அங்கே இருக்கிற மக்கள் சார்ந்த குணாதிசயங்கள் எல்லாத்தையும் நம்ம மாசிடோனியா மக்களுக்கு நீ புகுத்தணும். அங்கே எப்படி நாகரிகமாக வாழ்கிற நாகரிகத்தில் முன்னோடியாக இருக்கிற இந்திய மக்களோட கலாச்சாரத்தை நம்ம மாசிடோனியா மக்களுக்கு புகுத்தி சொல்லணும்னு சொல்லி அங்கே சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டருக்கு வயசு 11. இங்குதான் ஒரு குழந்தை முழுமையாக ஒரு வீரனாக உருவாக்கப்படுகிறான். அங்க சொல்லப்படுற அந்த வார்த்தைகள், பிலிப்பு வந்து சொல்லப்படுற அந்த பிலிப்புக்கிட்டேருந்து வந்த அந்த வார்த்தைகள் அலெக்சாண்டர் மனசுல ஒரு ஆழமாக பதிஞ்சு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பப்படுத்துது. அப்பாவே ஒரு தேசத்தை பத்தி இப்படி சொல்றாருன்னா அந்த தேசம் எப்படி இருக்கும், அந்த நாட்டை எப்படி இருக்கணுங்கிற ஒரு ஆச்சரியம் அந்த வயசுலேயே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அங்கேயே அவனுக்கு இந்தியாங்கிற கனவு தேசத்தை கைப்பற்றணுங்கிற ஒரு ஆசை வருது. அந்த நாளாக நாளாக அந்த வயசாக வயசாக அந்த இந்திய தேசத்து மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை வந்துட்டு இருக்குது. காலங்கள் ஓடுகிறது, வருடங்கள் ஓடுகிறது. அலெக்சாண்டருக்கு வயசு 19 ஆகிவிட்டது. 19 வயதான அலெக்சாண்டருக்கு முழு வீரனாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தோம்னா, மன்னர் பிலிப் மாசிடோனியாவிலிருந்து புறப்பட்டு பைசாண்டியங்கிற ஒரு நகரத்தை கைப்பற்ற போறாரு. அது மாசிடோனியாவிலிருந்து மிகப்பெரிய படையை திரட்டிக்கிட்டு ஒரு பைசாண்டியங்கிற ஒரு நகரத்தை கைப்பற்ற போறாரு. அது வரைக்கும் நீ இந்த மாசிடோனியாவை பத்திரமா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலெக்சாண்டர்கிட்ட முக்கியமான பொறுப்புகளை இந்த அது வரைக்கும் நீ ராஜா மாதிரி ராஜாவா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயம், அங்கே இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக இருந்துக்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு பைசாண்டிய நகரத்தை கைப்பற்ற. கூட பக்கத்தில் அந்த மாசிடோனியாவை சுற்றி சிறு சிறு ஊர்களெல்லாம் இவர் கைப்பற்றி வச்சிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பு பல நாடுகளை கைப்பற்றி இந்த மாசிடோனியாவை இணைச்சி வச்சிருக்கிறாரு. என்ன எந்த ஒரு நாட்டை கைப்பற்றினாலும் அங்கே ஒரு பிரதிநிதியை வந்து வச்சு அதை தலைமை தாங்கக்கூடிய ஒரு ஆளாக வச்சு ஒப்படைப்பார் பிலிப்பு. அதே மாதிரி தான் மேடின்னு ஒரு நாடு, அது வந்து இப்போ வந்து பல்கேரியாங்க ஒரு நாடு, அந்த நாட்டை வந்து பிரதிநிதியை வச்சு அதுவும் மாசிடோனியோட கட்டுப்பாட்டில் உள்ள நாடு தான், அதையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. இவர் புறப்பட்டு போனோன்னா பைசாண்டிய நகரத்தை புறப்பட்டு போனோன்னா அந்த மேடி நாட்டில் இருக்கிற பிரதிநிதி இவங்க நாட்டோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவனோட பாருங்க, அவன் ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செய்கிறான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து மாசிடோனியாலேருந்து புறப்பட்டு மன்னர் பிலிப்பு வந்து பைசாண்டிய நகரத்துக்கு போயிருக்கிறார். அது வரைக்கும் இந்த சின்ன பையன் தானே ஆள்றான். அலெக்சாண்டர் வந்து சின்ன பையனாக நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான், நம்ம அதை கைப்பற்றி நம்ம மாசிடோனியாவை முழுமை ராஜ்யத்தை நம்ம கைப்பற்றிட்டோம். நம்ம வந்து அதுக்கு பிறகு வந்து பிலிப்பு வந்தாருன்னா அவனோட போர் செஞ்சு அவனையும் நம்ம விரட்டி அடிச்சுட்டு நம்ம வந்து இந்த மாசிடோனியாவை கைப்பற்றி ஆளலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையோட என்ன பண்ணுறான், திட்டம் வகுக்கிறான். இது வந்து அலெக்சாண்டருக்கு எப்படியோ தெரிய வருது. சரி, அப்பாட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாரி தன்னிச்சையாக வந்து அந்த மேடி நாட்டில் இருக்கிறான்னா அந்த இவங்க நாட்டு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆளுங்கள்ட்ட இவன் போர் புரிஞ்சு என்ன பண்ணுறான், அவனை விரட்டி அடித்து அந்த நாட்டை வந்து காப்பாற்றிடுறான். இது வந்து மன்னர் பிலிப்புக்கு தெரிஞ்சிருது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். முதல் வெற்றியை அப்பாவுக்கு பதிவு செய்து கொடுக்கிறான் அலெக்சாண்டர். தன் மகன் அலெக்சாண்டர் மீது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை ஏற்படுகிறது மன்னர் பிலிப்புக்கு. இவனுக்கு 19 வயசாச்சு, இப்படி அவனை விட்டுறக்கூடாது, ஏற்கனவே அரிஸ்டாட்டில சிறந்த போர் முயற்சியெல்லாம் கற்றுருக்கான், இனிமே வந்து நம்மளோட மாசிடோனியாவில் முக்கியமான ஒரு உயர்ந்த பதவியில் இவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பிளான்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு மன்னர் பிலிப்பு. இந்த சமயத்தில் அவருடைய சொந்தக்காரரான, அதாவது பிலிப்போட சொந்தக்காரரான பசானியஸ் என்பவரால் கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார் மன்னர் பிலிப்பு. அப்பாவின் மரணம் அலெக்சாண்டர் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கினாலும் மாசிடோனியாவை பாதுகாக்கக்கூடிய கடமைக்கு ஆளாகிறாரு அலெக்சாண்டர். அதனால 19 வயசுலேயே அரியணை ஏறுறாரு Alexander. அப்பா கைப்பற்றாம இருந்த சில சில நாடுகள்லாம் கைப்பற்றுறாரு Alexander. இது என்னென்ன நாடுகள்னு பார்த்தோம்னா சீர்மாஸ், ஏதேன்ஸ், தீபு போன்ற நாடுகள்லாம் கைப்பற்றுறாரு. இப்படியே சின்ன சின்ன நாடுகள்லாம் கைப்பற்றிட்டு இருந்தா நம்மளை சின்ன பையன்னு சொல்லி முத்திரை குத்தி ஓரம் கட்டி வச்சிருவாங்க. இனிமேல் பெரிய பெரிய நாடுகளை நம்ம கைப்பற்றணும், அப்பாவோட கனவு தேசமா இருக்கக்கூடிய இந்தியாவை கைப்பற்றணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிளான் போடுறாரு. இந்தியா இருக்கிறது வந்து ஆசிய கண்டம், நம்ம இருக்கிறது ஐரோப்பிய கண்டம். ஆசிய கண்டத்துக்கும் ஐரோப்பிய கண்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பல நாடுகள் இருக்குது. என்ன நாடுகள்னு பார்த்தீங்கன்னா பாரசீகம், எகிப்து, சிரியா, பாபிலோன் போன்ற நாடுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் கைப்பற்றினா தான் நம்ம வந்து இந்தியாவுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற போர் திட்ட முறையெல்லாம் வகுக்கிறாரு. அதனால ஆசியாவை நோக்கி போர் செய்யக்கூடிய உண்டான போர் திட்ட முறையெல்லாம் வகுக்கிறாரு. அதுக்கான நாட்களையும் குறிக்கிறாரு Alexander. ஒரு நல்ல நாளை பார்த்து தனது ஆசிய பயணத்தை மேற்கொள்ள தயாராக இருக்கிறான் Alexander. அதாவது அவங்க அப்பாவோட ஆசையாக இருக்கக்கூடிய இந்தியாவை கைப்பற்றுங்கிற லட்சியத்துக்காக புறப்பட தயாராக இருக்கிறான். அப்போ அவனோட போர்ப்படை வீரர்களோட எண்ணிக்கை எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா 30,000 காலாட்படை வீரர்களும் 20,000 குதிரைப்படை வீரர்களோட மாபெரும் படை திரட்டுறான். அது மட்டும் இல்ல, சிறந்த 100 அறிஞர்களையும் திரட்டிட்டு போறான். சிறந்த அறிஞர்கள், மேதைகள், கவிஞர்கள், வல்லுநர்கள், புவியியல் வல்லுநர்கள், வானவியல் சாஸ்திரம் இப்படி 100 பேரை அழைச்சிட்டு போறான். அது மட்டும் இல்ல, அப்போ அவனுக்கு சின்னதாக ஒரு நெருடல் வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா அப்போ ஒரு திட்டம் போடுறான். நாம மாசிடோனியாவில் இல்லாத சமயத்தில் பார்த்து யாராவது வந்து மாசிடோனியாவை கைப்பற்றிட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு சந்தேகத்தோட என்ன பண்றான், அவங்க அப்பாவோட நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த, அதாவது பிலிப்போட நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த ஆண்டிபேட்டரை கூப்பிட்டு, ஆண்டிபேட்டரை உங்களுக்கு நான் வந்து 20,000 காலாட்படை வீரர்களையும் 10,000 குதிரைப்படை வீரர்களையும் தருகிறேன். இன்று முதல் இந்த மாசிடோனியாவுக்கு நீங்கள் தான் நான் ராஜா, நான் உங்களுடைய பிரதிநிதி, இதோ புறப்படுகிறேன். எனது தந்தையை ஆசையை நிறைவேற்ற நான் இந்தியா நோக்கி பயணமாக போறேன். அது வரைக்கும் இந்த நாட்டுக்கும் மாசிடோனியாவுக்கும் மாசிடோனியா மக்களுக்கும் நீங்கள் தான் பாதுகாவலர், மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்படுகிறான். கிமு 334 மே 7ஆம் தேதி மாசிடோனியாவிலிருந்து அவனது மாபெரும் படைகள் புழுதி பறக்க கிளம்புகிறது. இந்தியா அவனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறது. பல நாள் பயணத்துக்கு பிறகு கிரானிக்ஸ் நதிக்கரை ஓரத்தில் பாரசீகத்தை எதிர்கொள்றான் Alexander. வரலாற்றில் இன்று வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போர் எதுன்னு பார்த்தோம்னா இந்த கிரானிக்ஸ் யுத்தம் தான் வரலாற்றை பதிவு செய்யப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு போர், பல நாட்கள் நடந்த போர். இந்த போரில் அலெக்சாண்டரோட மதிநுட்பம் மிக துல்லியமாக வேலை செஞ்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா இங்குதான் அவரோட அறிவு சார்ந்த திறன்களை எட்டி பார்த்துச்சு. ஏன்னா அலெக்சாண்டரோட போர்ப்படை வீரர்களோட எண்ணிக்கை எத்தனை பேருன்னு பார்த்தோன்னா வெறும் 50,000 பேர் தான். ஆனால் இந்த பாரசீகத்தோட போர்ப்படை வீரர்களோட எண்ணிக்கை எத்தனை, இதோட 1.5 மடங்கு அதிகம். மிகப்பெரிய போர்ப்படை வீரர்கள். இவ்வளோ கம்மி பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பாரசீகத்தை எப்படி கைப்பற்றினாங்கிறது மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் Alexander வந்து ஹீரோவாக நிலைநிறுத்தக்கூடிய ஒரு விஷயமா பேசப்படுற ஒரு விஷயம் இந்த கிரானிக்ஸ் யுத்தம் தான். அதனால தான் வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் கதிகலங்க வைத்த கிரானிக்ஸ் யுத்தம் என்று வரலாற்றை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியின் வாய்ப்பாக இன்ன வரைக்கும் பேசப்படுற ஒரு விஷயம் இந்த கிரானிக்ஸ் யுத்தம் தான். அடுத்ததாக இதை வந்து விட்டதுப்பா இந்தியாங்கிற மாதிரி இன்னொரு நாட்டை கைப்பற்றுறான், அதுதான் எகிப்து. அதையும் ஈஸியாக கைப்பற்றுறான். அடுத்தது இதோ வந்து விட்டதுப்பா இந்தியா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு நாடை கைப்பற்றுறான், அதுதான் சிரியா. இதோ வந்து விட்டதுப்பா இந்தியாங்கிற மாதிரி தன்னோட படைவீரர்களை உற்சாகப்படுத்தி இன்னொரு தேசத்தை கைப்பற்றுறான், அதான் டயருங்கிற தேசம். இதோ வந்து விட்டதுப்பா இந்தியாங்கிற மாதிரி இன்னொரு நாட்டை கைப்பற்றுகிறான், அதுதான் அழகிய நாடாக கருதப்படுகிற பாபிலோன். மாசிடோனியாவிலிருந்து பாபிலோனுக்கு வர்றது கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் உருண்டோடி விடுகிறது. பாபிலோனில் அழகிய ஒரு இளம் பெண்ணை சந்திக்கிறான். அவள் தான் மலைஜாதி பெண்ணு. அவள் பெயர் வந்து ராக்ஸெனா. அவளையே திருமணம் செய்து கொள்கிறான் அலெக்சாண்டரு. கிட்டத்தட்ட பல மாதங்கள் அங்கே இருக்கிறான். அதுக்கு பிறகு திரும்பவும் அவன் பயணத்தை தொடங்குறான். இந்துகுஸ் மலைத்தொடரில் கால் ஊன்றி அவன் இந்திய பிரதேசங்கள் எல்லைகளை, இந்திய இமயமலை தொடரை பார்க்கும்போது அவன் வருகைக்காக காத்து கொண்டிருந்தது போல் மேகங்கள் இருண்டது, மழைகள் பொழிந்தது. இந்த சமயத்தில் இந்திய பகுதியில் இருக்கிற தட்சசீலம் பகுதியை ஆண்டு இருக்கிற மன்னன் அம்பிக்கு ஒரு செய்தி கிடைக்குது. அது என்னன்னா, உலகத்தை கைப்பற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிற மாவீரன் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வரப்போறாங்கிற செய்தி கிடைக்குது. அதுவும் தட்சசீலம் பகுதி வழியாக ஊடுருவி இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களை கைப்பற்ற போறாங்கிற செய்தி கேட்டோன்னே அவன் பயந்து போறான். தட்சசீலம் பகுதி எப்படிப்பட்ட ஒரு தேசம்னு பார்த்தோம்னா, ரிக்கு யஜிர் சாமவேதங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகங்களை நிரம்பி இருக்கிற ஒரு செல்வ செழிப்பான நாடு. அம்பி யோசிக்கிறான், ஒரு கிரேக்க நாட்டிலேருந்து இந்தியா வரைக்கும் ஒரு மன்னன் புறப்பட்டு வந்திருக்கிறானா, அவன்கிட்ட இருக்கிற படைபலம் எவ்வளோ, அவனோட வீரம் என்னன்னு தெரியாம நாம போய் தேவையில்லாம அவன்கிட்ட மோதுறது ஒரு தப்பான விஷயமா போயிடும். வீரம் தன்மானம்னு பார்க்காம நாமே போய் அவன்கிட்ட சரண்டர் அடைஞ்சிடான்னு சொல்லி சரண்டர் அடைஞ்சிடான். இதை சற்று எதிர்பார்க்காத அலெக்சாண்டர் வந்து மன வருத்தப்படுறாரு மனசுக்குள்ள. இருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டிக்கல. என்னடா இந்திய மன்னர்களை மிகப்பெரிய ஒரு வீரனா இருப்பான்னு பார்த்தா இவன் மிகப்பெரிய ஒரு கோழையா இருக்கான்னு சொல்லி மன வருத்தப்படுறாரு. இதை பக்கத்துல இருக்கிற இவரோட தளபதி, அலெக்சாண்டரோட தளபதி கவனிச்சுட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு. அதையும் இவர் கவனிச்சிடறாரு அலெக்சாண்டர். என்ன தளபதியார என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, இனிமேல் தான் நீங்க முழுமையான ஒரு வீரனை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறாரு. அந்த வீரனோட பேர் என்னன்னு கேட்கிறாரு அலெக்சாண்டர். அவன் தான் ஜீல நதி பகுதியை ஆண்டுகிட்டு இருக்கிற புருஷோத்தமன் போரசுங்கிற மன்னனுங்கிற சொல்றாரு. அவனுடைய படைப்பலம் மிகப்பெரிய ஒரு படைப்பலம். அவன் வந்து மாசிடோனிய படை வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சுப்பனமா இருப்பாங்கிறதையும் அந்த தளபதி சொல்றாரு அலெக்சாண்டர்கிட்ட. புருஷோத்தமன் போரசின் போர்படை வீரர்களோட எண்ணிக்கை எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா 30,000 காலாட்படை வீரர்களும், 5,000 குதிரைப்படை வீரர்களும், 1,500 யானைப்படை வீரர்களும், 1,000 தேர்படை வீரர்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு போர்படை வச்சிருக்கிறாரு புருஷோத்தமன் போரஸ். இதில் பார்த்தோம்னா யானைப்படையும் தேர்ப்படையுமே மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்துச்சு புருஷோத்தமன் போரசுக்கு. மாசிடோனியா வீரர்களை மிரள செய்த புருஷோத்தமனோட போர்படை எதுன்னு பார்த்தோம்னா அது வந்து யானைப்படை தான். யானைப்படையை சமாளிக்கிறதுக்கு அலெக்சாண்டருக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. பல நாட்கள் போர், அந்த ஜீல நதிக்கரை ஓரத்தில் பல நாட்கள் போர் நடந்துச்சு. அதுக்கு இந்த போரில் யார் வெற்றி பெறாங்கன்னா வழக்கம் போல இந்த போர்லையும் வந்து அலெக்சாண்டர் தான் வெற்றி பெறுகிறார். சாதாரண வெற்றியில் கிட்டத்தட்ட பல நாட்களுக்கு பிறகு தான் இந்த வெற்றி அடைகிறார். அதுவும் வந்து இயற்கை கொடுத்த உதவினால தான் அந்த வெற்றியை வந்து அலெக்சாண்டர் பெறுகிறார். அது என்னன்னு பார்த்தோம்னா மழைன்னு ஒன்று பெய்யாமல் இருந்தது அந்த வெற்றியை வந்து கண்டிப்பாக புருஷோத்தமன் தான் பெற்றிருப்பாரு. மழை குறுக்கிட்டதுனால இந்த வெற்றி வந்து அலெக்சாண்டருக்கு போயிருது. தோத்து போன புருஷோத்தமர்கிட்ட அலெக்சாண்டர் கேட்கிறார், உன்னை நான் என்னவா நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்ன்னு புருஷோத்தமர்கிட்ட கேட்கிறாரு அலெக்சாண்டர். அதுக்கு அவர்கிட்ட இருந்து புருஷோத்தமர்கிட்ட வர்ற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை இந்த நாட்டின் மன்னனாகவே நடத்த நான் ஆசைப்படுகிறேன்னு சொல்லி கேட்கிறாரு. அவரோட வீரத்தை மெச்சி அவருக்கே அந்த ராஜ்யத்தை திருப்பி அளிக்கிறாரு அலெக்சாண்டர். மாசிடோனியாவிலிருந்து புறப்பட்டு இந்தியாவில் நடந்த அந்த ஜீல நதிக்கரை ஓரத்தில் நடந்த போரஸ் மன்னனின் வெற்றி வரைக்கும் கிட்டத்தட்ட 11 வருஷங்கள் உருண்டு ஓடிச்சு. இந்த 11 வருஷமும் எப்படி போனதுன்னு அலெக்சாண்டருக்கு தெரியல. இந்த 11 வருஷத்துல பல வெற்றிகளை அலெக்சாண்டர் பெற்றிருந்தாலும் எந்த ஒரு போர்லையும் அவன் தோல்வி பெறல. எல்லாமே வெற்றி வெற்றி தான். இந்த 11 வருஷத்துல இவ்வளவு வெற்றிகளை குவிச்சது நாம மட்டும் இல்லை, இந்த மாசிடோனிய படை வீரர்கள் தான். இவங்க இல்லைன்னா அந்த வெற்றியை நான் அடைஞ்சிருக்க முடியுங்கிறத அலெக்சாண்டர் புரிஞ்சுக்கிறாரு.
அதே சமயத்தில் எல்லா படை வீரர்களும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை அவர் வந்து அவங்களோட உணர்ச்சியை மதித்து ஏற்றுக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, மன்னா, நாங்கள் கடைசி முறையாக எங்களோட அம்மா முகத்தை நான் பார்த்துக்கிறேன், என் மனைவி பிள்ளைகளோட முகத்தெல்லாம் எங்களுக்கு மறந்தே போயிருமே, கடைசி முறையாக நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லா வீரர்களும் கேட்டுக்கிட்டதுனால என்ன பண்ணுறாரு, இந்தியாவில் இருக்க பல தேசங்களை கைப்பற்றுங்கிற ஆசையை அத்தோட கைவிட்டுறாரு அலெக்சாண்டர். அவங்களுக்கு உணர்ச்சிக்கு மரியாதை கொடுக்குற விதமாக என்ன பண்ணுறாரு, எல்லோருமே நம்ம மாசிடோனியா திரும்பலாம்னு சொல்லி எல்லாருமே மாசிடோனியா திரும்புறதுக்கு ஆணை பிறப்பிக்கிறாரு. எல்லோருமே சந்தோஷமாக எல்லாருமே மாசிடோனியா நோக்கி பயணத்தை தொடர்றாங்க. பல மாதங்கள் பயணத்துக்கு பிறகு பாபிலோன் வந்து சேர்றாரு அலெக்சாண்டர். அங்கே கிமு 323 ஜூன் 13ஆம் தேதி வைரஸ் காய்ச்சல் வந்து படுத்த படுக்கையாகி இறந்து போகிறான் அந்த மாவீரன் அலெக்சாண்டர். அலெக்சாண்டருக்கு தெரியாதது தோல்வியின் ருசி. எதையுமே வெற்றியாக பார்த்து மட்டுமே பழகியவர் அலெக்சாண்டர். போராட்டம் போதும் என்று தோன்றிய நொடியில்தான் தன் உயிரை வெளியேற அனுமதித்தார் அலெக்சாண்டர். அலெக்சாண்டரின் கடைசி ஆசை இதுதான். இந்த கல்லறையில் உறங்குபவன் உலகையே வென்றவன் என்று பொறித்து விடுங்கள். ஆனாலும் போகும்போது எதையும் எடுத்து செல்லவில்லை இந்த அலெக்சாண்டர் என்று எல்லோரும் தெரிந்து கொள்ளவே எனது கைகள் வெளியே தெரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அலெக்சாண்டர். என்ன விவஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை ஏதாவது சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்லாம் போட்டு பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் மற்றொரு விஷயத்தை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.